அம்மா, நம்ம முன்னாடி இருந்த வீடை விட இந்த வீடு ரொம்ப சூப்பராக இருக்குமா. இங்கே நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோமா? ஆமாம்மா, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் இங்கேயே இருக்கோம். சரி சரி, ரெண்டு பேரும் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு இருங்க. அம்மா போய் உங்களுக்கு பால் வாங்கிட்டு வரேன். ஆ சரிம்மா. எப்பேற்பட்ட வீட்டை விட்டுப்புட்டு இப்படி இந்த மர வீட்டுக்குள்ள காட்டுக்குள்ளே வந்து கிடக்கணும்னு விதி இருக்கு. இந்த மனுஷனுக்கு புரிஞ்சாதானே. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி இருக்க போறேன்னு தெரியல. கடவுளே. நல்ல வேலை செஞ்சடி நெடுவாடி. இல்லைன்னா அவங்க அடங்கியிருக்கவும் மாட்டாங்க, போயிருக்கவும் மாட்டாங்க.
ஏக்கா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஆரம்பத்திலேயே கிள்ளி வச்சிடணும். இல்லைன்னா பெருசாக தலை தூக்கி நிற்கும்.
என்னடி சொல்ற?
அட ஆமாக்கா, இப்போ நீங்கள் போனீங்க, உங்களை கலாச்சாங்க, வம்பிழுத்தாங்க, ஏதோ பெரிய மனுஷங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. இதே நாளைக்கு நம்ம பிள்ளைய போகும்போது வம்பிழுத்தாங்கன்னா என்ன பண்ணுங்க அதுக? அதையும் யோசிக்கணும்ல.
அட ஆமாடி, நீ சொல்றதும் சரிதான். என்ன பண்றது, போலீஸ்ல தான் பிடிச்சி கொடுக்கணுமா அப்ப?
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் நீ பின்னாடி திரும்பி பாரு.
என்னடி இருக்கு? அட நம்ம தெய்வானாக்கா.
எக்கோய், அவங்களையெல்லாம் பார்த்து இறக்கப்படாத. அவங்க என்ன நம்மள்ட்டெல்லாம் பேசவா செய்வாங்க? பெரிய இடத்துக்காரவங்க.
அட சும்மா இருடி கொஞ்ச நேரம். நீ இந்த அக்கா நம்ம கிட்ட பேசாம வேணா இருக்கலாம், ஆனால் மறைமுகமாக நமக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது உனக்கு தெரியுமா முதல்ல?
வனசாக்கா, என்ன சொல்கிற?
அந்த கட்டதுரை அன்னைக்கு வீட்டுக்கு வந்து வட்டி கேட்டு தகராறு பண்ணும்போது இந்த அக்கா சொல்லி தான் அவன் போனான்.
என்ன சொல்கிற நீ?
உண்மையை தான் சொல்கிறாங்க. இரு கொஞ்ச நேரம், அந்த அக்கா அழுதுகிட்டே வருது, மூஞ்சி கூட சரியில்லை, என்னன்னு கேட்போம். ஏக்காய் ஏக்காய் தெய்வானக்கா, ஏக்கா இங்க வா. என்னம்மா வேணும் உங்களுக்கெல்லாம்?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆமாம், நீங்கள் மூஞ்சி தொங்க போட்டுட்டு போறீங்களே, என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கிய? நீங்கள் தான் பெரிய வீட்டு ஆளாச்சே, நடந்து போறிய?
நெடுவாளி, இப்படிலாம் கிண்டல் பண்ணாத. ஒருத்தவங்க இருக்கிற நிலைமையை பார்த்து நம்ம இப்படிலாம் பேசக்கூடாது.
ஏக்கா, நான் விசாரிக்க தான் செஞ்சேன். சரி சரி, நான் வாயை திறக்கல, நீயே பேசிக்க.
ஏக்கா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கியே? ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். ஏக்கா மூஞ்சியை பார்த்தாவே தெரியுது ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. சொல்லு சும்மா. நாங்களும் உனக்கு அக்கா தங்கச்சிய மாதிரி தானே, எங்கள்கிட்ட சொல்லக்கூடாதா என்ன? என் நிலைமைய நான் என்னன்னு சொல்ல.
என்னக்கா இந்த அக்கா உண்மையிலே அழுகுது?
அதைத்தான் நானும் சொன்னேன், நீ தான் தேவையில்லாம வம்பளத்துக்கிட்டும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த. ஏக்கா எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம்.
எனக்கு தெரிஞ்சு உன் அக்கா காரி தான் உனக்கு வேணாயேன்னு நினைக்கிறேன். அவ தானே உன்னை எப்போ பாரு ஏளனப்படுத்திக்கிட்டே இருப்பா.
ஆமா, வீட்டை விட்டே துரத்திட்டா. ஏக்கா என்ன சொல்ற, உண்மையாலுமா? ஆமாம்மா, வீட்டை விட்டே துரத்திட்டா. ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குன்னு கூட பார்க்காம துரத்திட்டா.
ஏக்கா என்னாச்சு அதை முதல்ல முதல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படியா பண்ண அவ? அவளையெல்லாம் என்னதான் பண்றது? ச்சே, பொம்பளை அவலாம்.
ஒரு பிள்ளை வயசுக்கு வந்திருக்கு, இந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு தாய் எப்படி தனியாக இருப்பாங்கன்னு கூட பார்க்காம இப்படி வீட்டை விட்டு துரத்திருக்காளே. இவளையெல்லாம் விளக்கு மாத்தி கொண்டு அடிக்கணும்.
விடுங்கம்மா, யாரை என்ன குறை சொல்லி இப்ப என்ன ஆக போகுது? இப்ப நீங்க எங்கேக்கா இருக்கீங்க? அந்த தோப்புல ஒரு மர வீடு இருக்குல்ல, அங்கதாம்மா இருக்கும்.
ஏக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல பக்கத்தில், பார்த்துக்கலாம் விடுங்க.
இந்த ஊருக்குள்ள அவ்வளவா யாருக்கிட்டே பேசினதில்லையே, நமக்கு யாரு உதவி செய்ய போறா, யாரு ஆறுதல் சொல்ல போறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி. அக்கா, நீ யார்கிட்டயுமே பேசாம இருந்தங்கிறது எங்களுக்கு தெரியும். அதுக்கு காரணம் யாருங்கிறது எனக்கு தெரியும். நீ போய் சாதாரணமா யார்கிட்டயா வழி கேட்டாலோ, இல்லை யாராவது வந்து உன்கிட்ட வழி கேட்டாலோ, உன் பொண்டாட்டி அங்கே நின்று பேசுனா, உன் பொண்டாட்டி இங்கே நின்று பேசுனா அப்படின்னு உன் புருஷன்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டா போட்டு கொடுக்குற கோழி முட்டி அவதானும் தெரியும்.
சரி சரி வனச்சாக்கா அதெல்லாம் விடு. இப்போ எங்கேக்கா போறிய? பிள்ளைகளை தனியாக விட்டா வந்திருக்கியே?
ஆமாம்மா, பிள்ளைகளுக்கு பால் வாங்கி கொஞ்சம் காப்பி போட்டு கொடுக்கலான்னு போகிறேன். பத்து ரூபா தான் இருக்குது, அதில் என்னத்தையாவது பண்ணி கொடுப்போம். பாவம் பிள்ளைங்க பசியோடு இருக்குங்கல்ல.
ஏன்க்கா உன் வீட்டுக்காரர் தான் வெளிநாட்டில் இருக்கார்ல, அவர் உனக்கு காசு அனுப்ப மாட்டாரா?
அவர் அனுப்பி விடுறேன்னு தான் சொல்லியிருக்காரு. எப்போ என்னன்னு ஒன்றுமே புரியலை. இனி எப்படி இந்த பிள்ளைகளை வச்சுட்டு இங்கே வாழ போகிறேன்னு தெரியலை. சரி சரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ முதல்ல போயிட்டு பாலை வாங்கி பிள்ளைகளுக்கு காப்பி போட்டு கொடு. கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் வாரோம். சரிம்மா. பாத்தியாடி நெடுவாளி, அந்த பொம்பளை எப்படி இருந்திருக்கான்னு? ரெண்டு பொம்பளை பிள்ளையா, அதுவும் வயசுக்கு வந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு துரத்திருக்கா. இவளையெல்லாம் என்ன சொல்றது?
ஏக்கா நாய் வாழை நிமித்தணும்னு நினச்சா அது முடியுமா? அதே மாதிரி தான் அந்த பொம்பளையும், அதோட புத்தியெல்லாம் மாற்றவே முடியாது.
இனி இதுதான் நம்ம வீடு. அந்த வீடை பற்றி நம்ம இனிமேல் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நம்ம அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஏன் அன்பு, பின்னாடி வந்து பாத்தியா? பெரிய தோட்டம் இருக்கு பார்த்துக்க. வாங்க போய் ஃபோட்டோ விட்டு எடுத்துட்டு வருமா? அம்மா சும்மா அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காத, இங்கே உட்கார பேசாம. சும்மா இரு, எப்போ பார்த்தாலும் பெரிய மனுஷன் மாதிரியே பேசிக்கிட்டு இருப்ப. பின்னாடி வாயேன், பெரிய ரோஜாப்பூ தோட்டம்லாம் இருக்கு பார்த்துக்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம், சரியா? சரி சரி. அம்மா, அன்பு, பூமாரி, நீ எங்க இங்க எப்படி வந்தேன்னு அங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அம்மா தான் சொன்னாங்க, நீங்க இங்கதான் இருக்கீங்கன்னு, இனிமே இங்கதான் இருக்க போறியேன்னு சொன்னாங்க. தனியா இருப்பியேன்னு என்னை அனுப்பி விட்டாங்க. பூமாரி அக்கா, நீங்க ஏன்க்கா எங்க கூட முன்னாடிலாம் பேச மாட்டீங்க? நான் எங்க பேசாம போனேன்? உங்க அக்கா தான் எங்க கிட்ட பேசாத, எங்க கிட்ட பேசாத, எங்க கிட்ட பேசுறத எங்க பெரியம்மா பார்த்தாங்கன்னா உங்களை உன்னைய தான் திட்டுவாங்கன்னு சொல்லுவா. அதனால தான் நான் பேசாம போனேன். எனக்கு உங்க கூடலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஸ்கூல்ல படிக்கும் போதே நான் வந்து வந்து பேசுவேன் உங்க அக்கா கிட்ட. அவ தான் என்னை கண்டுக்கவே மாட்டா. எனக்கும் எல்லா ஃப்ரெண்ட்ஸு கூடயும் பேசணும், எல்லாரோடையும் சிரிக்கணும்னு ரொம்ப ஆசை தெரியுமா? ஆனால் எங்கள் பெரியம்மா பெற்று வச்சிருக்க ஆளே ஒன்று, அது ஒன்றுக்கு ரெண்டாக வந்து போட்டு கொடுத்துரும் வீட்டில். அதனால தான் நான் யார்கிட்டயுமே பேசுறதில்ல. சரி சரி விடு அன்பு, அதான் இனிமே நம்ம எல்லாரும் பேச போகிறோம்ல. ம். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நம்ம வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.